வணக்கம் and welcome to zero three channel. நீண்ட நாட்களுக்கு பிறகு T N E B பற்றின ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து நம்ம வந்திருக்கு. இரநூத்தி எழுபத்தி ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நல உதவிகளை வழங்கினார் அமைச்சர் சேகர் பாபு தங்கம் தென்னரசு தலைமையில். எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொளத்தூரில் அறுபத்தி ஏழாவது வட்டத்தில் மின்சார வாரிய இரநூத்தி எழுபத்தி ஏழு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நல உதவிகள் வந்து வழங்கினார் தங்கம் தென்னரசு, அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து வழங்கினார். இதில் அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியா அவர்கள் வந்து உடனிருந்தனர். இங்கே வந்து ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இரநூத்தி எழுபத்தி ஒரு ஒப்பந்த பணியாளர்களுக்கு நல உதவிகள் வழங்கினாங்க. இவங்க நல உதவிகள் வழங்கினாங்க. இவங்களிடமும் நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. ஒப்பந்த பணியாளர்கள் வந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அது எவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்றது தெரியல. இந்த மின்சாரத்துறையில் மட்டும் அமைச்சர்கள் மாறிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான பிரச்சனைகள் மட்டும் இன்னும் தீராமையே இருக்குது. இன்னும் வந்து விடுபட்ட கேங்மேன்களுக்கான ப பதவிக்காலம் இன்னும் என்னென்னு தெரியல. ஒப்பந்த பணியாளர்களும் வந்து ப பர்மனன்ட் பண்ண கேட்டிருக்காங்க. அதுக்கும் இன்னும் எந்த சொல்யூஷனும் கிடைக்கல. கூடிய விரைவில் இந்த அரசு வந்து இதுக்கான முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.